வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. சூர்யாவுடைய நடிப்புல சிறுத்தை சிவா இயக்கத்துல வெளிவந்திருக்கிற படம் வந்து kanguva. இந்த படம் வந்து வெளிவருவதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் அந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம், ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு ஜானர்ல இந்த படத்தை நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா முதல் அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்ததா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாதிரி வேற ஒரு களம். நம்ம வந்து ஆங்கில படங்கள், ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல்ல இந்த படமே வந்து ஒரு வேற டைமென்ஷன்ல அந்த காட்சிகள்லாம் இருந்துச்சு. அதுக்கான ஃபர்ஸ்ட் லுக் மற்ற விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜில மாதிரி ஓப்பன் டாப் கார்லலாம் அவர் போற மாதிரி நாகரிகமான ஒரு விஷயமும் வந்துச்சு. என்னடா சம்பந்தமே இல்லாம இருக்கு, ஹிஸ்டாரிக்கலாவும் இருக்கு, ரொம்ப மாதிரி பயங்கரமா எனர்ஜெட்டிக்கா வேற மாதிரி இருக்கு அப்படின்லாம் வந்து ஆஹ் யோசிச்சுட்டு இருந்தோம் இல்லையா. இந்த படம் வந்து வெளிவருவதற்கு முன்னாடி இது ரொம்ப பெரிய பொருட்செலவுல தமிழ்லயே ஃபர்ஸ்ட் படம் பண்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து மொழிகள்ல பண்றாங்க. ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அதுல பண்ணியிருக்காங்க. ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல அதுல நடிச்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. சிறுத்தை சிவா பல ஆண்டுகள் உழைச்சி இந்த கதையை உருவாக்குனாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த படம் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஃபுல்லா நிறைய சம்பவங்கள் தொடர் கதையா நடந்து நிறைய ஆஹ் வந்து சோக நிகழ்வுகள் பல்வேறு விஷயங்கள்லாம் வந்துச்சு. படம் ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த படத்தை பத்தின எல்லாமே என்ன பிளான் பண்ணாங்கன்னா, இந்த படம் நிச்சயமா வந்து தமிழ் சினிமாவில் ஒரு புதுசா இருக்கும், புது ட்ரெண்ட் செக்டார் கிரியேட் பண்ணும், வசூல்லையும் அந்த அளவுக்கு பெருசா இருக்கும். ஒரு பதினோராயிரம் ஸ்கிரீனுக்கு மேல ரிலீஸ் பண்ண போறாங்க. முதல் தமிழ் படம் ஒரு ரெண்டாயிரம் கோடி அடிக்கும்னு தயாரிப்பாளர் ரொம்பவே பெருமையாலாம் பேசினாரு. இவங்களும் ஊர் ஊரா போய் ப்ரொமோஷன்லாம் போட்டாங்க. இது வரைக்கும் வந்து சூர்யா படத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணதே இல்லை, முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணதா சொன்னாங்க. இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம், எல்லாம் ரைட்டு. இப்ப படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இவங்க சொன்ன மாதிரி இந்த படத்துல இருக்கா, எந்த லெவல்ல அந்த படம் வந்து நம்மளை வந்து ஈர்க்குது அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். இது வந்து ரிவ்யூன்னு நீங்க எடுக்க வேண்டாம் தயவுசெய்து. ஏன்னா வந்து ரிவ்யூ சொல்ற அளவுக்கு இந்த படத்தை நம்ம பார்த்த பிறகு ஒரு பெரிய டைம் ஃப்ரேமுக்குள்ள நம்ம வரல, சரியா? இப்ப இந்த ரிவ்யூ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நம்ம ரிவ்யூக்குள்ள போலாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இது ரிவ்யூவே கிடையாது. சோ சிறுத்தை சிவா நிச்சயமா அவரை நம்ம பாராட்டலாம். ஏன் பாராட்டலாம் அப்படின்னா, இப்படி ஒரு கதையை யோசிச்சதுக்கு. கதை இருக்கான்னு கேக்குறீங்களா, அதை நான் பின்னாடி சொல்றேங்க. இப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சதுக்கு, இந்த மாதிரி ஒரு ஹீரோவை இப்படி எல்லாம் நம்ம காட்ட முடியும், இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண முடியும், இந்த காட்டுக்குள்ள போய் இப்படி பண்ண முடியும், நம்மளும் இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் அதை அந்த அந்த ஒரு டைம் லைனுக்குள்ள ஒரு விஷயத்த அந்த நரேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காருல்ல, அதுக்கு நம்ம வந்து சிறுத்தை சிவாவை பாராட்டலாம். அதுக்காக அவர் மெனக்கட்ட விஷயங்களுக்கு பாராட்டலாம். அவரோட சேர்ந்து உதவி செய்த நம்ம வெற்றி கேமராமேன் வெற்றி, கலை இயக்குனர் ஆமா மிலன் வந்து இறந்து போயிட்டாரு, அவருடைய மனைவி நிறையவே ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே அந்த உழைப்பெல்லாம் அதுல தெரியுது. எல்லா ஃப்ரேம்லயும் பாத்தீங்கன்னா அந்த காட்டுவாசி ஃப்ரேம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆதிக்குடிகள் ஃப்ரேம்ல எல்லாம் நூற்றுக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் நிக்கிறாங்க. பயங்கரமா இருக்கு. அவங்க எல்லாம் என்ன மொழி பேசுறாங்க, தமிழ் தான் பேசுறாங்க. ஆனா அதெல்லாம் வந்து புதுசா நிறைய ட்ரை பண்ணிருக்காங்க.
பல விஷயங்களை கிராஃபிக்ஸ்ல வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. கேமரா கண்ணா பின்னான்னு வேலை பார்த்துருக்கு. ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து மிரட்டி எடுத்திருக்காங்க. நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. எல்லாமே புதுசா இருக்கு. தமிழ் சினிமாவில புதுசா இருக்கு. இது மாதிரி ஒரு விஷயம் வந்து தமிழ் சினிமால இதுக்கு முன்னாடி இல்லை. ஸோ அதெல்லாமே செய்த இதை கேப்டன் ஆஃப் ஷிப்புக்கு தான் நம்ம பாராட்டணும். ஸோ அதனால சிவாவுக்கு ஒரு பாராட்டை முதல்ல கொடுத்துடலாம். இந்த கதையை ஒத்துக்கிட்டதுக்கு கதை இருக்குன்னு கேட்டீங்களா, அதை நான் பின்னாடி சொல்றேங்க. இது ஒத்துக்கிட்டார் இல்லையா சூர்யா, அதனால அவரை நம்ம பாராட்டலாம். ஏன்னா அவருடைய லைஃபையே கொண்டு போய் சிவாட்ட கொடுத்துருக்காரு. ஏப்பா என்னை எப்படியாவது நீ கரையேத்தி விடுப்பா, நீ நீ வந்து பல பல பேரை வெற்றி கொடுத்துருக்க, என்னையும் வந்து கரையேத்தி கூட்டு போன்னு சொல்லி சிவா கையில கொடுத்தாரு இல்லையா, அதுக்காக அவரை நம்ம பாராட்டலாம். ஆனா அவரை பயன்படுத்தியிருக்காரா சிவானா தான் அங்கதான் நமக்கு வந்து ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினே ஒன்று வருது. ஏன்னா இந்த இது வந்து ஆரம்பிக்கும் போது என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது அப்படியே போயிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் பாபி தியோல் இருக்காரு, ஆஹ் இஷா பதானி இருக்காங்க, நம்ம சூர்யா, இன்னும் நிறைய பேர். இந்த முகம் மட்டும் தான் தெரியுது. கிளைமேக்ஸ்ல ஒருத்தர் வராரு, அதை என்னன்னு நான் பின்னாடி சொல்றேன். என்னங்க எதற்காலும் பின்னாடி சொன்னா அப்புறம் என்னதாங்க சொல்ல போறீங்கன்னா, அதாங்க எனக்கும் புரியல. நானும் ஃபுல்லா படம் ஃபுல்லா உட்காந்து பார்த்தேன். முதல்ல படம் ஓபன் பண்ணும் போதே த்ரீ டின்ட்டாங்க, கண்ணாடியை வேற மாட்டி விட்டாங்களா. கண்ணாடி மாட்டின உடனே கழட்டி பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் தெரிஞ்சது, கண்ணாடி போட்டு பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் தான் என்னடா பிரச்சனைன்னு நம்ம எல்லாம் சத்தம் போட்ட பிறகு தியேட்டர்ல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் சொல்லி மறுபடியும் திருப்பி கொஞ்ச நேரம் பிரேக் பண்ணி மறுபடியும் படத்தை ஓப்பன் பண்ணாங்க. படத்துக்குள்ள நம்ம டிராவல் ஆக ஆரம்பிச்சோம். பட் ஆனா கதைக்குள்ள டிராவல் ஆக முடிஞ்சதானா அதான் இல்லைங்க. ஏன்னா இதுல கதைன்ற விஷயத்த நம்ம தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. ஸோ ஏன்னா முன்னாடி நம்ம எல்லாத்தையும் பாராட்டணும் இல்லையா, அதெல்லாம் முயற்சிக்கு பாராட்டு. இந்த மாதிரி ஒரு முயற்சி இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பாராட்டு. ஆனா இவ்வளவு முயற்சி எடுத்தவங்க, இவ்வளவு மெனக்கட்டவங்க, ஆயிரக்கணக்கான மக்களை வச்சு படம் பண்ணவங்க, கதைன்னு ஒரு விஷயத்தை எடுக்க வேணாமா, ஒரு ஸ்கிரீன் பிளேன்னு ஒன்று எடுக்க வேணாமா, என்னத்தை நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னு ஒரு உங்களுக்குள்ள ஒரு தெளிவு வச்சுக்கிட்டு போவேணாமா. ஒரு சின்ன பையனை காப்பாத்துறதுக்காக ஒட்டுமொத்த விஷயத்தையும் காப்பாத்துறதுன்னா பணம் போட்ட முதலாளி யார் காப்பாத்துறது? கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் போட்டதா சொல்றாரு இல்லையா, அவர் யார் காப்பாத்துறது? குட்டி பையனை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு விஷயத்தையும் நீங்க வந்து சண்டை போடுறீங்க, பயங்கரமா என்னென்னமோ பண்றீங்க இல்லையா. சோ இதுல வந்து ஒரு லைன் ஒன் லைன் ஸ்டோரி அப்படின்னு சொன்னா கங்குவான்னு பேர் மட்டும்தாங்க புதுசா இருக்கு. மத்தபடி இதுல ஒண்ணுமே நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி கதை இல்லை. அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச வகையில நான் பார்த்தேன். நீங்க போய் படம் பாருங்க. ஆனா டெஃபினட்டா அந்த படத்தை தேட்டர் தான் நீங்க பாக்கணுங்க. இந்த டவுன்லோட் பண்ணி பாக்குறது, அப்புறம் இந்த மாதிரி விஷயம் பண்ணி பாக்குறது, அதெல்லாம் வழங்காது, புரியவே புரியாது. தேட்டர்ல பார்த்தே புரியல எனக்கு, அப்புறம் என்னடா இது வேற வேறு விஷயம் கேக்குறீங்களா? உண்மைதாங்க, கதை வந்து நிச்சயமா இல்லை. ஆனா காட்சிகள் மிரட்டுது, ஆக்ஷன் மிரட்டுது. இது வரைக்கும் புதுசா யாரும் போடாத சண்டையெல்லாம் போட்டிருக்காங்க, புதுசா ட்ரை பண்ணாத விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க. ஒன் மேன் ஷோ, அது முழுக்க முழுக்க சூர்யா மேலதான் ஃபுல்லாவே டிராவல் ஆகுது. அவர் தான் எல்லாமே பண்றாரு. ஆனா அவர் ஏன் பண்றாரு, எதுக்கு பண்றாரு, இதெல்லாம் ஒரு விஷயமாடா? ஆட்சி அதிகாரத்தை ஒரு குட்டி பையனுக்காக விட்டுட்டு அது மாதிரி போற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வருது. இதெல்லாம் வந்து எந்த விதத்துல அடுக்கும்னு தெரியல. முதல்ல தயவு செய்து அப்புறம் எங்க படம் வந்து பெருசா போகலன்னு நீங்க தயவுசெய்து வருத்தப்பட்டு பிரயோஜனமே கிடையாதுங்க. முன்னாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன எடுக்க போறோம், என்ன சொல்ல போறோம், ஆடியன்ஸ்க்கு எப்படி திருப்திப்படுத்தி வெளியே அனுப்ப போறோம், இதெல்லாம் கொஞ்சம் புரிய மாதிரி நீங்க பண்ணுங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்றோமோ அது அவங்க ஆடியன்ஸ்க்கு புரியும்.
நீங்க உங்களுக்கே புரியாம ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னும் போது ஆடியன்ஸ்க்கு எப்படி புரியும் அது? இது வரைக்கும் இந்த படத்தை பார்த்த யாரும் இதுதான் முழு கதைன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய பரிசு போட்டி அறிவிக்கலாம் நம்ம. அந்த மாதிரி இருக்கு கதை. இந்த மாதிரி வந்து முயற்சி வந்து தப்பு இல்லை, ஆனா அந்த முயற்சியும் கரெக்டா இருக்கணும்ன்றது தான். இவ்வளவு கோடிகள் கொட்டி ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, கரெக்டா எடுத்தா என்ன பிரச்சனை? கிராபிக்ஸ் பல இடங்கள்ல பல்ல காட்டுது. இதை விட மோசமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அங்கேயே ரொம்ப சிறப்பா சின்ன பட்ஜெட்ல நல்ல கிராபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. இவ்வளவு செலவு பண்ணதா சொல்றீங்க, அங்க நிறைய இடங்கள்ல இது கிராபிக்ஸ்னு கண்டுபிடிச்சிட முடியுது. அப்புறம் வந்து ஆஹ் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு அதை ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்றீங்க. அது எதுவுமே கதையோட ஒட்டவே இல்லை. நீங்க சயின்ஸ் ஃபிக்ஷனையும் ஆதி காலத்து அந்த காலத்து கதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா எண்ணெயும் தண்ணியும் மாதிரி இது தனியா தெரியுது, அது தனியா தெரியுது. கிளைமேக்ஸ்ல வந்து ட்விஸ்ட் வைக்கிறேன்னு அதை present past present past present பாஸ்ட்னு மாத்தி மாத்தி ஒரு விஷயம் பண்ணும்போது ஒரு கர்மமும் புரியலங்க. தயவு செய்து இந்த தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு புரியல. ஒருவேளை எனக்கு அறிவு கூட கம்மியா கூட இருக்கலாங்க, பாக்குற உங்களுக்கு பார்வையில நீங்க பெரிய அறிவாளியா கூட இருக்கலாம். ஆனா பட் kanguva இவ்வளவு முயற்சிக்கு இன்னும் பெட்டரா ஸ்டோரி பண்ணியிருந்தா, இன்னும் பெட்டரா திரைக்கதை பண்ணியிருந்தா, இன்னும் பெட்டரா பல விஷயங்கள் பண்ணியிருந்தா இது மண்டைக்குள்ளையாவது நின்று இருக்கும். நம்ம மண்டைக்குள்ள எதுவுமே நிக்கல. இதுல யோகி பாபு ஒரு பக்கம் காமெடின்ற பேர்ல நம்மளை பயங்கரமா கழுத்த இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து அது காம் அவர் யோகி பாபா நம்ம சொல்லி குறை இல்லை, யோகி பாபு ஒரு நடிகர் அவ்வளவுதான். அது மாதிரி கிங்ஸ்லி அந்த வேற ஒரு கேரக்டர், அது அதுக்கு மேல இருக்கு. கே எஸ் ரவிக்குமார் அவர் கமிஷனர்னு அவர் பேசுற டைலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு கழுத்தறுப்பு. அதாவது இந்த கேரக்டரைசேஷன் எல்லாமே கழுத்தறுப்பாவே இருக்குங்க. ஆனா அந்த கேரக்டர் எல்லாம் பாவம். கே எஸ் ரவிக்குமார் நல்ல நடிகர், நல்ல இயக்குனர், ஆனா அவரை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி யோகி பாபு கரெக்டா நீங்க யூஸ் பண்ணா கரெக்டா இருந்திருக்கும், அவரையும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி எல்லா அந்த அந்த கதாநாயகி எதுக்கு வந்தானே தெரியல, இது ஏன் உள்ள வந்துச்சு ஏன் வெளியே போச்சுன்னே தெரியல. அது பாட்டு ஏதோ வருது, திடீர்னு கண்ணா பின்னான்னு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆடுது, ட்ரெஸ் இல்லாமே ஆடுது, என்னென்னமோ பண்ணுது. இதுவும் எந்த யூஸும் கிடையாது. ஸோ மியூசிக்கு மியூசிக்காவது ஏதாவது தேருமான்னு பார்த்தா டிஎஸ்பி பயங்கர சொதப்பி வச்சிருக்காரு. நான் கூட அவருக்கு வந்து சிங்கம் டான்ஸ் எல்லாம் போட்டவராச்சே, இதுல ஏதோ புதுசா ட்ரை பண்ணிருப்பாருன்னு பார்த்தா ம்ஹும், மனுஷன் வந்து நம்மளை பயங்கரமா படுத்தி எடுத்துட்டாருங்க. எல்லா பக்கமும் அறகுறையா தான் இருக்கு. முழுமை பெறாத ஒரு திரைக்கதைக்குள்ள இவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. இதுல பார்ட் டூ வேற இருக்கு. கிளைமேக்ஸ்ல ஒருத்தர் வராரு, அவரை நீங்க கண்டுபிடிக்கணும், கொஞ்ச நேரம் உத்து பாத்தீங்கன்னா தான் கண்டுபிடிக்க முடியும். அவர் வேற யாரும் இல்ல, கார்த்தி தான். என்ன பொசுக்குன்னு கிளைமேக்ஸ் உடைச்சிட்டீங்கன்னா வேற வேற எதுவும் சொல்ற மாதிரி இல்ல இல்ல. சோ கார்த்தி வந்திருக்காரு. இப்ப கா அண்ணனுக்கும் தம்பிக்கும் பார்ட் டூல சண்டை இருக்குங்க. அப்ப என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த kanguva ஒட்டுமொத்தமா எல்லாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணுதா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த முயற்சியை பாராட்டலாம்.
சோ இது வந்து இப்ப இங்கிலீஷ் படத்தை மட்டும் பார்த்து வாய்ப்பு பொழுது பாக்குறோம்ல நம்ம, அதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அப்படியே வந்து ஆங்கில படங்கள்ல வந்து அப்படியே போட்ல அதெல்லாம் போற இப்ப நம்ம வந்து இது பார்த்தோம், பொன்னியின் செல்வன்ல பற நிறைய போட்டா போச்சு, அப்புறம் பழைய காலத்து விஷயங்கள்லாம் நடந்துச்சு இல்ல, அந்த மாதிரி இதுல வந்து அது அது ஒரு ஜானர்ல எடுத்திருந்தாங்க, இது ஒரு ஜானர்ல எடுத்திருக்காங்க. இந்த முயற்சி எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு பாராட்டு கொடுக்கலாம் அந்த கலை இயக்குனருக்கு. ஆனா இதெல்லாம் கேப்டன் ஆஃப் ஷிப் வந்து சிறுத்தை சிவா. அவரு நான் நினைச்சேன் இந்த படம் வந்த பிறகு இனிமே சிறுத்தை சிவா என்று அழைக்கப்பட மாட்டார், இனி அவர் kanguva சிவா என்று அழைக்கப்படுவார்னு நினைச்சேன். பட் என் நினப்புல மண்ணு விழுந்து போச்சு. அவர் இனி சிறுத்தை சிவாவா தான் எப்பவுமே இருப்பார் போல இருக்கு. பார்ட் டூல என்ன பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம். ஏன்னா பார்ட் ஒன்னே இப்படி இருக்கு, பார்ட் டூ இதுல என்ன ஸ்பெஷல்னா கண்ணாடி தாங்க ஸ்பெஷல். கண்ணாடியை போட்டு படம் பாக்குறீங்க. இதுல த்ரீ டி எஃபெக்ட்னாங்க. நானும் தேடி தேடி பார்த்தேன், எங்கேயும் த்ரீ டி எஃபெக்ட் பெருசா நமக்கு உறுத்தவே இல்லை. கண்ணை கண்ணாடியை கழட்டினாலும் அப்படிதான் தெரியுது, கண்ணாடி மாட்டினாலும் அப்படிதான் தெரியுது. ஸோ இவ்வளவு மெனக்கெட்ட டெக்னாலஜி வேலைகளுக்கு அதெல்லாம் ஒரு ஓரமா வச்சுட்டு நல்ல கதையோட ஒரு நாலு படம் எடுத்திருந்தா கூட, இந்த காசுக்கு நாலு படம் எடுத்திருந்தா கூட சூர்யாவுக்கு அந்த நாலு படத்துல அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு படமாவது கை கொடுத்துருக்கோம். இது என்ன பண்ணாங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. ஆஹ் தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப பெரிய நம்பிக்கையோட நான் ரெண்டாயிரம் கோடி அடிப்போன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. பட் இன்னைக்கு தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆஹ் படம் எவ்வளவு தூரம் போகுது, உலக அரங்கில் என்ன அது வசூலை பண்ணுது அப்படின்லாம் பொறுத்து பொறுத்திருந்து பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட கதை அவ்வளவுதாங்க. செய்ய செஞ்ச தப்பு துரோகம், காட்டி கொடுத்த துரோகத்துக்கு அப்பாவை எரிச்சிடுறாரு. அதை அதை பார்த்து அம்மாவும் பதறி போய் அம்மாவையும் கொல்லணுன்றாங்க. அம்மாவே சிதையில விழுந்து செத்து போயிடுறாங்க தீயில. பையனை நீ தான் காப்பாத்தணும்னு சூர்யாட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. அம்மா அம்மா கொடுத்த சத்தியத்துக்காக அந்த இடத்துக்கு நான் பெரிய தலைவனா வரக்கூடிய விஷயத்தை கூட விட்டுட்டு அந்த பையனை காப்பாத்த போறாரு. கடைசியில் அந்த பையனை காப்பாத்தினாரா இல்லையா? இவ்வளவு நேரம் நான் கதை சொன்னேன்ல, இதான் லைனுங்க. மீதி ஒரு வேற ஒரு விஷயத்துல பார்ட் டூ வரும்போது என்னன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த படத்துக்கு மார்க் கொடுக்கலாமான்னு யோசிச்சேன். ஆனா மார்க் கொடுக்குற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லைங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.